ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மேங்கோ சர்பத் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் மாம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாம்பழத்தை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மாம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதையை ஊற வச்சுட்டு சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு நல்லா காய்ச்சின கூலிங்கான பாலாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. சூப்பரான நல்ல டேஸ்டியான மேங்கோ சர்பத் தயாராகிடுச்சு. இதை ஒரு கிளாஸில் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.